விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் நீ விற்பனைக்கு வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு Kirloskar Mega T fifteen power tiller ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம மூர்த்தி அக்ரிடெக் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நான் தினந்தோறும் விவசாயம் சம்மந்தமாக பதிவிடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். உங்களுக்கு தேவையான டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸை குறைந்த விலையில் நேரடியாக விவசாயிகளிடம் வாங்கி பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, பதினஞ்சு ஹெச்பி திறன் கொண்ட Kirloskar Mega T fifteen power டில்லருங்க, கேக்கூல் engine. இந்த வண்டியோட யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா புழுதி ஓட்டிக்கலாம், சேடை ஓட்டிக்கலாம், மா, தென்னை, சப்போட்டா போன்ற செடிகளுக்கெல்லாம் வட்டப்பாத்தி போட்டுக்கலாம், பருத்தி, வாழை, கரும்பு போன்ற செடிகளுக்கெல்லாம் களை எடுத்துக்கலாம், மண் அணைச்சிக்கலாம், பார்சால் ஓட்டிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா டிப்பர் அட்டாச்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒன்றரை டன் வரைக்கும் வெயிட் இழுக்கக்கூடிய கெப்பாசிட்டி இந்த வண்டிக்கு இருக்குங்க. இந்த வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு டு இரநூத்தம்பது மணி நேரம் பக்கமாக தான் ஓடி இருக்கிறதா வண்டியோட உரிமையாளர் சொல்லியிருக்கா அப்படிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டிங்க, சொந்த யூஸ் மட்டும் ஓடி இருந்திருக்கு. அப்படி வண்டி தெளிவாக இருக்குது. வண்டி கூட பார்த்தீங்கன்னா கேஜி வீல் எல்லாமே கொடுத்துறதா சொல்லியிருக்கா அப்படிங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா கேஜி வீல் ஸ்டாண்ட் ஃபிட் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் செட்டோட வந்துருங்க. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் தாங்க இந்த வண்டி விற்பனைக்கு இருக்குது. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஓனர் தரப்புலேருந்து தொண்ணூத்தையாயிரரூவா கேட்டிருக்கு அப்படிங்க. Kirloskar Mega T fifteen power tiller தேவைப்படும் விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் வண்டி உரிமையாளரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அவருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் போய் வண்டி ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்து ஓட்டி பார்த்து மேற்படி விலையை பேசி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Kirloskar Mega T fifteen power tiller தேவைப்படும் விவசாய நண்பர்களுக்கு உதவியாக இருக்கும். உங்ககிட்டயும் ஏதாவது power tiller, power weeder, tipper, tractor, J C B, mini tractor, rotavator, baler போன்ற விவசாயம் சார்ந்த உபகரணங்கள் விற்பனைக்கு இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா அந்த சேனலோட போர்ட் பேஜில் இருக்கிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஃபோட்டோ மற்றும் டீட்டெயிலை சென்ட் பண்ணுங்கள். உங்களோடதையும் நேரடியாக விவசாயிகளிடம் விற்பனை பண்ணி கொடுத்துட்றோம். நன்றி நண்பர்களே.